அனந்தமான இமயமலைத் தொடரின் நடுவே, நம் கண்களுக்குத் தெரியாத இடங்களில், வெண்மையான பனிக்காடுகளுக்குள் மனிதன் இன்று வரை கண்டிராத ஒரு உயிரினம் இருக்கிறதா? 32 இன்ச் நீள கால்கள், 10 அடி உயரம், மனிதனும் வனவிலங்கும் கலந்த மர்ம உருவம் யேட்டி. சிலர் இதை கற்பனைன்னு என்கிறார்கள். சிலர் இதை காலங்காலமாக வழிபட்டு வருகிறார்கள். உண்மையில் யேட்டி என்று ஒரு உயிரினம் இருக்கிறதா? இல்லை இது எல்லாம் ஒரு கற்பனையா? இந்த வீடியோவில் நாம் அந்த மர்ம உயிரின் கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தடங்களை, சாட்சிகளை, மானுட நம்பிக்கைகளை, தொன்மைகளை பின்னி பின்னி ஆராயப் போகிறோம். வணக்கம். இது உங்கள் சிந்தனை சுவடுகள். சிந்தனைகளை தூண்டும் ஒரு பயணம். 1937 ஹிமாலய பயணம் சென்ற இரண்டு பயணக் குழுக்கள் மனித கால் போன்ற பெரிய பாதச் சுவடுகளை கண்டுபிடித்தனர். இதுதான் யேட்டி மீதான சப்தமில்லா வேட்டை ஆரம்பமான காலம். பாங்போச்சே மடாலயத்தில் உள்ள ஒரு யேட்டியின் தலையோடு ஒத்த அமைப்பு இருந்ததாக மக்கள் நம்பினர். ஒரு குழு அதிலிருந்த கூந்தலை ஆய்வுக்கு எடுத்தனர். இது யாரோ ஏதோ உண்மையானதா என்பதை உணர அவர்களது சாகசம். இந்த கூட்டத்தில் இருந்தவர்தான் டாம் ஸ்லிக். இவர் பின் அமெரிக்காவிற்கு திரும்பி யேட்டி 3 வகை இருக்கலாம் என்று சொன்னார். அதில் ஒன்று மர்மமானது, இரண்டு உண்மையான உயிரினங்கள். ஆனால் 1986இல் நடந்த ஒரு நிகழ்வு அவன் நம்பிக்கையை பலமாக குலைத்தது. இதுவரை நம்பிக்கை மற்றும் ஆராய்ச்சியால் நிலைநிறுத்தப்பட்ட யேட்டி சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் மிகுந்த சந்தேகமாக மாறின. DNA பரிசோதனை மூலம் யேட்டி சம்பந்தப்பட்ட கூந்தல் மற்றும் பாதச் சுவடுகள் மீது விஞ்ஞான பரிசோதனைகள் செய்யப்பட்டது. முடிவில் அந்த கூந்தல் மற்றும் பாத சுவடுகள் பெரும்பாலும் மனிதர் அல்லது வெள்ளை கரடி போன்ற விலங்குகளுக்கு சொந்தமானவை என தெரிய வந்தது. இந்த விஞ்ஞான ஆய்வுகள் யேட்டி என்ற மர்ம உயிரினம் உண்மையில் இருக்கிறதா என்ற சந்தேகத்தை உருவாக்கியது. இதில் டாம் ஸ்லிக் மற்றும் அவரது குழுவின் கருத்துக்கள் பெரிதும் சந்தேகத்துக்குள்ளாகி அவர்களின் நம்பிக்கை குலைந்தது. பல விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இதன் மூலம் யேட்டி ஒரு பண்டைய மர்மக்கதையே ஆகும், உண்மையான உயிரினமாக இருக்க வாய்ப்பு இல்லை என கருதத் தொடங்கினர். இந்த பரிசோதனைக்குப் பின் யேட்டி மர்மத்தின் மீதான ஆர்வம் குறைந்தது. பெரும்பான்மையோர் இதனை ஒரு புராணம் அல்லது புனைவு கதையாக கருதத் தொடங்கினர். 2008 வரை. அருணாச்சல பிரதேசம் 2000 அடி உயரத்தில் இந்திய இராணுவம் ஒரு சாலை மற்றும் முகாமை அமைத்துக் கொண்டிருந்தது. சந்தைக்கு சென்றிருந்த ஒரு தொழிலாளி மாலை ஆகியும் திரும்பவில்லை. அடுத்த நாள் ஒரு பகுதி விவசாயி அவரை கழுத்து முறிந்த நிலையில் கண்டுபிடித்தார். அதற்கான காரணம் மனிதனோ விலங்கோ அல்ல. சக மனிதனின் கழுத்தை முறிப்பது என்பது எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் முடியாத ஒன்று.
அப்படியானால் இதை யார் செய்தது? அந்த இடத்தில் ஒரு வழக்கமில்லாத ஒரு பாத சுவடு இருந்தது. அது மனிதன் அல்லது விலங்கு போன்ற பொதுவான உயிரினங்களுக்கு செல்லாத வகையில் இருந்தது. சில விஞ்ஞானிகள் இந்த பாத சுவடை தாவர இலையுடன் ஒப்பிட்டனர். அதாவது சில பனை இலைகளின் வடிவம் அல்லது நரம்பு பாதைகள் பாத சுவடுகளைப் போல இருக்கும். இது அது போன்ற ஒன்றாக இருக்கலாம் என்று கூறினர். ஆனால் மக்கள் நம்பிக்கை மாறவில்லை. அவர்களை பொறுத்தவரை அது ஏட்டிதான். இந்த சம்பவம் யேட்டி என்ற மர்ம உயிரினத்தின் மேலான பயத்தை மேலும் அதிகரித்தது. 29 ஏப்ரல் 2019 இந்திய ராணுவம் தங்களது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் கணக்கில் யேட்டி பற்றிய ஒரு சிறப்பு அறிவிப்பு வெளியிட்டது. நேபாளத்தில் உள்ள மகாலு பாஸ் கேம்ப் பகுதியில் பாதச் சுவடுகள் கண்டுபிடித்ததாக கூறியது. இந்த பாதங்களின் அளவு 32 இன்ச் நீளம் மற்றும் 15 இன்ச் அகலம் இருந்தது. இது சாதாரணமாக உள்ள எந்த விலங்கிற்கும் இல்லாத அளவு. இத்தகைய பாதங்கள் மகாலு பாருன் தேசிய பூங்கா பகுதியில் மட்டுமே இதற்கு முன் மிக அரிதாக கண்டறியப்பட்டுள்ளன. இந்த வழக்கத்திற்கு மாறான பாதங்களை இராணுவத்தினர் புகைப்படம் எடுத்து அவற்றை விஞ்ஞானிகளுக்கு ஆய்விற்காக ஒப்படைத்தனர். இந்த ட்வீட்டில் இராணுவம் வெளியிட்ட பாத சுவடுகளை பலர் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். சிலர் இது யேட்டியின் இருப்புக்கு ஒரு முக்கியமான ஆதாரம் என்று அதற்கு ஆதரவு தெரிவித்தனர். மேலும் சிலர் இந்த அளவுக்கு பெரிய பாதங்கள் ஒரு பனிக்கட்டியின் நகர்வால் அல்லது இயற்கை விளைவாகவும் உருவாகலாம் என்று விமர்சித்தனர். இதனால் சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் மற்றும் விஞ்ஞானக் கூட்டங்களில் விவாதங்கள் வெடித்தன. இராணுவம் பகிர்ந்த பாதங்களை விஞ்ஞானிகள் ஆய்வுக்கு அனுப்பினர். ஆனால் இந்தச் சமயம் வரை இதற்கு துல்லியமான அறிவியல் முடிவுகள் வெளியாகவில்லை. இது யேட்டியால் ஏற்பட்ட பாதமா அல்லது ஒரு பெரும் விலங்கின் பாதமா அல்லது இயற்கையால் உருவான ஒன்றா என்பது பற்றி உறுதியாக கூறப்படவில்லை. ஆனால் மகாலு பாருன் என்ற அந்த இமயமலை பகுதி யேட்டியைப் பற்றிய பழைய நம்பிக்கைகள் உலா வரும் புகழ்பெற்ற இடமாகவே இருந்து வருகிறது. யேட்டி பற்றிய கதைகள் பண்டைய காலத்திலிருந்து வருகிறது. புத்த மதம் தோன்றுவதற்கு முன்னர் ஷெர்பா மக்கள் பாரம்பரியங்களில் ஏ பிளஸ் டெ என்ற சொல் பாறை கரடி என அறியப்பட்டது. 12ஆம் நூற்றாண்டு திபெத்திய மத நூல் மணிகபூம் இல் பௌத்த கதையாக ஒரு அதிசயமும் உள்ளது. அதில் ஒரு பௌத்த குருவும் ஒரு பாறை அரக்கியும் இணைந்து புதல்வர்களை உருவாக்கியதாகவும் அதிலிருந்து யேட்டி போன்ற உயிரினங்கள் தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. இது யேட்டி மர்மத்தை பௌத்த மதத்தின் பார்வையில் ஒரு இறைவியல் புராணக் கதையாக விளக்குகிறது. 7 முதல் 8 அடி உயரம் மற்றும் 90 முதல் 180 கிலோ எடை கொண்ட இந்த உயிரினம் ஒரு மர்மமாகவே திகழ்கிறது. அதன் உடல் முழுவதும் சாம்பல் அல்லது பழுப்பு நிற முடியால் மூடியிருக்கும். அதனால் பனிக்காடுகளில் அது எளிதில் மறைந்து விடுகிறது. அதன் உருவம் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் ஒரு ராட்சச அவதாரத்தைப் போல இருக்கும் என்று யேட்டியை சுற்றி மர்ம கதைகள் பிணைக்கப்பட்டுள்ளது.
அந்த பகுதிகளில் வாழும் மக்கள் சிறு குழந்தைகளுக்கு யேட்டியை பார்த்தால் மோசமான நிகழ்வுகள் நடக்கும் என சிறு கதைகள் கூறி வளர்க்கின்றனர். கிறிஸ்து முன்னர் 326இல் இந்தியாவை கைப்பற்ற முயன்ற அலெக்சாண்டர் யேட்டி பற்றி கேள்வி எழுப்பினார். இவர் அந்த மர்ம உயிரினத்தை காண வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அங்குள்ள மக்கள் அது மலையின் உச்சிகளில் மட்டுமே வாழ்கிறது, அதை தரையில் கொண்டு வர முடியாது என்று எடுத்துரைத்தன என்றும், அதனால் அலெக்சாண்டருக்கு அந்த யேட்டி கதைகளை ஆய்வு செய்ய முடியாமல் போனதாகவும் கூறுகின்றன. இப்போது அறிவியலின் பார்வையை சிறிது ஆராயலாம். Gigantopithecus இதுதான் யேட்டியின் நிஜத்தனமான உருவம். 10 அடி உயரம், 300 கிலோ எடை, மனிதனின் தோற்றம் கொண்ட பெரிய குரங்கு. 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்து 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வரை வாழ்ந்தது. அதன் அடிப்படை ஃபாசில்ஸ் இமயமலைக்கருகேதான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுதான் யேட்டியின் பழங்கதைகளுக்கு தூண். அவனே அந்த காலத்து பரபரப்பான மர்ம உயிரினம். யேட்டி பற்றிய கதைகள் பலவற்றில் குறிப்பிடப்படும் முக்கியமான அறிகுறிகளில் ஒன்று அதன் கூந்தல். பலமுறை யேட்டிக்கு உரியதாக கூறப்படும் முடி உருக்குலைந்து கிடைத்துள்ளது. அந்த கூந்தல்களில் ஒன்று Pangboche மடாலயத்தில் பாதுகாக்கப்பட்டிருந்தது. முதலில் இது மனிதனுடையது அல்ல, சாதாரண விலங்கிற்கானதும் அல்ல, இது வேறு ஒரு மர்ம உயிரினத்திற்கு சொந்தமானது என்று ஆய்வாளர்கள் கூறினர். இந்த வார்த்தைகள் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தின. இதோ, இதுதான் யேட்டி இருக்கிறதற்கான வலுவான சான்று என்று நம்பிக்கை உருவானது. ஆனால் பின் DNA மற்றும் நுண்ணறிவு ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்றன. பின்னர் வந்த ஆய்வின் முடிவுகளில் இது எந்த உயிரினத்திற்கும் உரியதானது இல்லை. இது ஒரு மரத்தின் இலை மீது அமைந்த நார்களைப் போன்ற அமைப்பு. அதாவது இது ஒரு மூடிய மர இலை மட்டுமே, மனித முடி அல்ல. இயற்கையின் சிக்கலான அமைப்புகள் சில நேரங்களில் பிழையான நம்பிக்கைகளை உருவாக்குகின்றன என்று தெரிய வந்தது. மக்கள் ஏன் இதுபோன்ற இயற்கை உருவங்களை மர்ம உருவங்களாக நம்புகிறார்கள்? மனித சமூகம் என்பது தகவல்களை மட்டுமல்ல, தனிப்பட்ட அனுபவங்களை, சினிமாக்களையும் பாட்டிகளிடம் கேட்ட கதைகளையும் அடிப்படையாகக் கொண்டது. நாம் வாழும் சமூக கட்டமைப்பும் நம் சிறு வயதில் கேட்ட கதைகளும் யேட்டி போன்ற உருவங்களை நம்புவதற்கான பின்புலங்களை உருவாக்குகின்றன. உண்மையை விட அற்புதத்தை நம்புவதில்தான் மனம் சென்று விடுகிறது. இவையெல்லாம் நம் மனதில் யேட்டி போன்ற உருவங்களுக்கு தளமமைத்துப் போடுகின்றன. அதனால்தான் அறிவியல் சொல்வதை கேட்கும் முன்பே நம் மனம் பக்கத்தில் சொல்வது அது யேட்டிதான். இது ஒரு மனித உணர்வின் மரபணுக் கட்டமைப்பு. அற்புதத்தை நம்ப விரும்பும், அது உண்மையாக இல்லாவிட்டாலும் கூட. அறிவியல் உண்மை எதுவென்று மெதுவாக முறைப்படி தகவல்களுடன் நம்மிடம் கொண்டு வருகிறது. ஆனால் நம்பிக்கைகள் அவை விரைவாக உணர்ச்சியுடன் கண்களில் ஒளியோடு நம்மிடம் வந்து சேர்ந்து விடுகின்றன.
எனவேதான் யேட்டி ஒரு மர்மம் என்றும், அது மனிதனும் அல்ல, விலங்கும் அல்ல, ஏதோ ஒரு அற்புதம் என்று நம்மில் பலர் இன்னும் நம்புகிறோம். விஞ்ஞானமும் நம்பிக்கையும் எப்போதும் ஒரே பாதையில் நடக்காது. யேட்டியின் கூந்தல் மர இலை என்று முடிவடைந்தாலும் அதைச் சுற்றியுள்ள கதை, நம்பிக்கை, பயம், ஆர்வம் எல்லாம் மனித உள்ளத்தின் மேல் நிரந்தர தடம் விட்டுவிட்டன. சில நேரங்களில் நம்முடைய மனம் உண்மையை விட மர்மத்தை நம்ப விரும்புகிறது. அதுதான் யேட்டியின் உண்மையான சக்தி. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பகுதியில் வேறு மர்மங்களோடு, அதிர்ச்சிகளோடு சந்திப்போம்.